தற்கால வேளாண்மை வாயிலாக நம் உணவில் நஞ்சு கலக்கப்படுகிறதா? பொதுமக்களாகிய நமக்கு வேளாண் இடுபொருள்களில் இருக்கும் விஷங்களை பற்றி தெரியாது. ஆனால் உழவர்கள் இதை அறிந்தே கலக்குகிறார்களா? உண்மை என்ன? நான் வேளாண் மாந்தன், வேளாண்மையை சார்ந்தவன். இது ஒரு தொடர் காணொளி. இந்த காணொளி காணும் முன் பதிவிட்டுள்ள அந்த காணொளி கண்டுவிட்டு காணுங்கள். உண்மை அது அல்ல மக்களே. தெளித்தது விஷம்தானா என்று கூட தெரியாமல் மருந்து தானே என்று கைகளை கூட கழுவாமல் உணவருந்திவிட்டு இம்மண்ணில் பல அப்பாவி விவசாயிகள் மாண்டதுண்டு. விவசாயிகளை இயற்கை அல்லாது ரசாயன இடுபொருள்களை கொண்டு விவசாயம் செய்ய கட்டாயப்படுத்துவது நுகர்வோராகிய நாம் தான். குறிப்பு: இயற்கை இடுபொருள்களாக நான் இங்கே குறிப்பிடுவது விவசாயிகள் தன்னிடம் இருக்கும் பொருட்கள் அல்லது கழிவுகளை கொண்டு தமக்கு தாமே உற்பத்தி செய்யும் இயற்கை இடுபொருள்களை பற்றி மட்டுமே நான் பேசுகிறேன். பயோ ஃபெர்டிலைசர்ஸை பற்றி அல்ல. ஏனெனில் இவைகள் தற்சார்புடையவை, தயாரிக்க அதிக நேரம் எடுத்துக்கொள்பவை. விவசாயிகள் தனக்கு எளிதில் நேரச் செலவின்றி பணச்செலவில் கிடைக்கும் ரசாயனங்களை கடனாக பெற்று உணவில் தெளித்து கடனாளியாக வாழுகிறான். மேலும் தன் குடும்பத்திற்காக பொருளீட்ட மீதம் இருக்கும் நேரங்களில் வேறு வேலைக்கு சென்று தன் கடனை அடைக்க வாழ்நாள் முழுக்கவும் ஓடுகிறான். இயற்கை உணவுகளை தயாரிக்க விவசாயிகளுக்கு ஏற்படும் அதிக நேர செலவினை நாம் கருத்தில் கொண்டு இயற்கையாய் உருவாக்கப்பட்ட உணவுப் பொருட்களை நம்மை நாம் நோயிலிருந்து தற்காத்து கொள்ள நம் அதிக விலை கொடுத்து வாங்குவது விவசாயிகளை இயற்கை இடுபொருள்கள் கொண்டு இயற்கை விவசாயம் செய்ய ஊக்குவிக்கும். தேவை இருக்கும், லாபம் தரும் ஆரோக்கியமான இயற்கை இடுபொருள்களை கொண்ட பொருட்களை உற்பத்தி செய்வது பெருகும். உணவளிக்கும் விவசாயம் காப்பது நம் உரிமை. ஆரோக்கியமான வாழ்விற்கு இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பதும் நம் கடமை. நெகிழி பயன்பாட்டினை குறைப்போம். கழிவு நீரை நீர்த்தேக்கங்கள் கலப்பதை தவிர்ப்போம்.